எனக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரியலைங்க. நம்ம அவ்ளோ குவாலிட்டியான கொப்பர பருப்புகள் எடுத்து ப்ராசஸ் பண்ணி சுத்தமான முறையில எல்லாத்துக்கும் தேங்காய் எண்ணெய் குடுத்துட்டு இருக்கிறோம். அந்த மாரி தேங்காய் எண்ணெயே கிட்டத்தட்ட அஞ்சு, ஆறு மாசத்துல கெட்டு போயிடுது. ஆனா அதே குவாலிட்டிக்கு தர்றேன்னு சொல்ல சில பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, முப்பத்தாறு மாசம் எக்ஸ்பைரி டேட் குடுத்துருக்காங்க. கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு வருஷம். எனக்கு ஒரு விஷயம் புரியல. கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஒரு எண்ணெய் கெட்டு போகலைன்னா, அதுக்கு பேரும் தேங்காய் எண்ணெய் தானவா? அப்படின்னு தான் சொல்லுவாங்களா? எனக்கு அப்படின்னு சுத்தமா தெரியலங்க. நீங்களே சொல்லிருங்க. அதுக்கு பேர் தேங்காய் எண்ணெயான்னு. அப்புறம் நம்மளோட எண்ணெய் இன்னைக்கு பருப்பு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. நான் வந்து முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒரு லிட்டர் தே- தேங்காய் எண்ணெய் வந்து டெலிவரியோட குடுத்துட்டு இருக்கிறேன். மிச்ச பிராண்ட்ஸ், அதாவது இங்க நிறைய பிராண்ட்ஸ் நீங்க சொல் பெரிய பிராண்டுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அவங்க குடுக்கிற விலையை விட நான் கம்மியா தான் குடுக்குறேன். ஏன்னா நான் சொல்லுவேன், கேரண்டியா சொல்லுவேன். அவங்க வந்து சொல்லுவாங்களான்னு தெரியாது. என்னோட எண்ணெயில சல்ஃபர் இல்ல, ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணல, சமையலுக்கு பயன்படுத்தலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா மறக்காம ஆர்டர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.